அமரன் படத்திற்கு பின் சுதா கொங்கரா இயக்கத்தில் sivakarthikeyan ஒரு படத்தில் நடிக்க துவங்கினார். இந்த படத்தில் jeyamravi, atharya ஆகியோரும் நடித்திருக்கிறார்கள் என அறிவிக்கப்பட்டது. ஜெயம் ரவியும் sivakarthikeyan இணைந்து நடித்திருப்பது ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. சுதா கொங்கரா இயக்கத்தில் surya நடிப்பதாக இருந்த புறநானூறு படத்திலிருந்து surya விலகிய நிலையில் இந்த கதையை தான் சிவகார்த்திகேயனை வைத்து சுதா கொங்கரா இயக்கப்படுவதாக சொல்லப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் தமிழகத்தில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம் பற்றிய கதைதான் இது என்று சொல்லப்படுகிறது. அதோடு சிவகார்த்திகேயனின் இருபத்தி ஐந்தாவது படமாக இப்படம் உருவாகியுள்ளது. புறநானூறு என்கிற தலைப்பு surya வின் டூ டி நிறுவனத்திடம் இருப்பதால் சுதா கொங்கரா வேறு தலைப்பை வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து என்கிற தலைப்பு பரிசீலிக்கப்பட்டு வந்தது. அதன் பின் parasakthi என்கிற தலைப்பு வைக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. இதற்கு சிவாஜி ரசிகர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். எனவே இந்த தலைப்பு மாற்றப்படலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இன்று காலை விஜய் ஆண்டனியின் sakthi திருமகன் படத்திற்கு தெலுங்கில் parasakthi என பெயர் வைக்கப்பட்டிருப்பதாக அறிவித்து போஸ்டரை வெளியிட்டார் Vijayantony. இது வேண்டுமென்றே செய்யப்பட்டதாக பார்க்கப்பட்டது. parasakthi என்கிற தலைப்பை சிவாஜி குடும்பம் மற்றும் ஏவிஎம் நிறுவனத்திடம் முறையாக அனுமதி வாங்கியே சுதா கொங்கரா பயன்படுத்தியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது Vijayantony எப்படி இந்த தலைப்பை தனது படத்திற்கு பயன்படுத்தினார் என்று தெரியவில்லை. இது பற்றி விளக்கமளித்துள்ள Vijayantony, parasakthi தலைப்பை நான் போன வருடமே பதிவு செய்துவிட்டேன், எனவே இது எங்களுக்கு சொந்தம் என சொல்லியிருக்கிறார். விரைவில் இந்த பஞ்சாயத்து பேசி தீர்க்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.